இந்த தர்பூசணியை வச்சு இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் ஜாலியாக இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இதை வந்து ட்ரை பண்ணேன், எனக்கு சூப்பராக வந்துச்சுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலரை கிலோ எடையுள்ள தர்பூசணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் பெரிய பழம் தான். நீங்கள் வந்து ஒரு கிலோ, அரை கிலோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ எடையுள்ள தர்பூசணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து நாலரை கிலோ எடையுள்ள தர்பூசணியை வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. என்னால் கட் பண்ண முடியலை, அதனால் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி கட் பண்ண சொன்னேங்க. பழம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பழமாக இருக்குது, அதனால் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போது மேலே மட்டும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி இப்படி கீறி கீறி விடுங்க. அந்த ஜூஸ் மட்டும் தனியாக வரும் நமக்கு. இப்போ கத்தியை வச்சு நல்லா அடி வரையுமே நம்ம வந்து நல்லா கீறி விடணும். இது போல் கீறி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக அந்த ஜூஸ் தனியாக அந்த பழம் தனியாக ஈஸியாக கலந்துக்கிட்டு வந்துருங்க. இப்போ இது போல் நல்லா கீறி விட்டதுக்கப்புறம் கத்தி வச்சு கொஞ்சம் ஆழம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முட்டை கடையிற மிஷினை வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா அப்படி பீட் பண்ணி விடுங்க. அந்த தர்பூசணி பார்த்தீங்கன்னா மிக்சியில் அடித்த மாதிரி நமக்கு வந்து சூப்பராக ஜூஸ் வந்து கிடச்சிருங்க. நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டெல்லாம் அரைக்க வேண்டாம். மிக்சியில் அரைச்சி சாப்பிட்றது அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரிஜினல் டேஸ்ட் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த அடி வரையுமே நமக்கு வந்து ஜூஸ் இருக்குங்க. இந்த மாதிரி முட்டை கடையிற மிஷினை வச்சு நல்லா பீட் பண்ணி விடுங்க. இது போல் எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த தர்பூசணியில் இருக்கிற எல்லா சதைகளையுமே நம்ம வந்து எடுத்துடணும். பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சட்டியில் ஒரு சட்டி அளவுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள் ஜூஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த கடையிற மிஷினை வச்சு நல்லா பீட் பண்ணி விடுவோம். அந்த சக்கை தனியாக ஜூஸ் தனியாக நமக்கு வந்து ரெடி ஆகி வருங்க. இப்போது நம்மளுடைய ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து வடிகட்டி வச்சு வடிகட்டணும். அப்படியே நம்மளால் குடிக்க முடியாது. இந்த சக்கையெல்லாம் அதில் இருக்க விதைகள்லாம் தொண்டையில் போய் சிக்கிரும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம வடித்து எடுக்கணும். எல்லாத்தையுமே நல்லா கை வச்சு நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு நல்லா வடித்து எடுத்துருங்க. இதில் வந்து சர்க்கரை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து எதுவுமே சேர்க்கலை. ஒரிஜினல் பழத்தில் ஒரிஜினல் டேஸ்ட்டோடு நம்ம வந்து குடிக்க போகிறோம். அந்த தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பு டேஸ்ட் இருக்குங்க. இறைவன் நமக்கு வந்து இந்த சம்மரில் வந்து அதாவது நிறைய வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் நமக்கு வந்து வயிறை வந்து நல்லா குளு குளுன்னு வச்சுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான பழத்தை வந்து இறைவன் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால அதில் வந்து சர்க்கரை சேர்க்காம ஒரிஜினலாக நம்ம இன்னைக்கு வந்து குடிக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து வடித்து எடுத்துட்டு இந்த பழத்தில் வந்து ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு காமெடியாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக நான் வந்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீட்டு பசங்களுக்காக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம்.
இப்போது நமக்கு வந்து தர்பூசணியை இந்த மாதிரி நல்லா சீச்சி எடுத்துட்டு அதில் வந்து வடிகட்டின ஜூஸை வந்து அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுருங்க. ஓட்டை போட்டுட்டு அதில் பிடிச்சி குடிங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும் குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டு பசங்களுக்கும் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து ஜூஸை வந்து குடிச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதில் வந்து எந்த இனிப்புமே சேர்க்காதீங்க. தர்பூசணியை வச்சு எத்தனையோ விதமான ஜூஸ் வந்து போட்டு சாப்பிட்ருப்பீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், வயிற்றுக்கும் நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Home Tour Cookingக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோடு அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன்.